கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, சந்தோஷமா இருக்கீங்களா? கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆமென். இன்றைக்கு கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனம் வாசிக்கிறேன். நான் உங்களுக்காக அரண்கள் எல்லாம் இடிந்து விழவும் கல்தேயர் படவுகளிலிருந்து அலறவும் செய்யத்தக்கவர்களை பாபிலோனுக்கு அனுப்பினேன் என்று உங்கள் மீட்பரும் இஸ்ரவேலின் பரிசுத்தருமாகிய கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. பிரியமானவர்களே, அருமையான ஒரு வார்த்தை இது. அவர் நமக்காக என்ன செய்கிறாராம்? அரண்களை இடிந்து விழச் செய்கிறார். அது நெகட்டிவா இருக்கே அப்படின்னு நினைச்சிடாதீங்க. நமக்கு விரோதமான அரண்கள். அல்லேலூயா. அப்படின்னா என்னது அரண்மனை அப்படின்னா என்ன அர்த்தம்னா, பாதுகாக்கப்பட்ட பாதுகாப்பு உடைய அரண் உடைய மனை அப்படின்றது அதனுடைய அர்த்தம். அப்போ அரண்னா பாதுகாப்புன்னு அர்த்தம். அப்ப நமக்காக என்ன செய்யறார் ஆண்டவர்? எதிரியினுடைய அரண்களை இடிந்து விழச் செய்கிறார். ஆமென். நம்ம ஒரு இடத்துக்கு போறோம், ஒரு விஷயத்துக்காக போறோம், அங்க நமக்கு ஒரு காரியம் நடக்க வேண்டியது இருக்கு. ஆண்டவர் என்ன செய்யறாரு? நமக்கு எதிராக இருக்கக்கூடிய அந்த இடத்தின் அரண்களை ஆஹ் இடிந்து விழச் செய்து நம்ம கையில கொண்டு வந்து அந்த காரியத்தை அவர் தருகிறார். அல்லேலூயா. ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால் அவனுடைய சத்துருக்களும் அவனோட கூட சமாதானமாகும்படி செய்வார் அப்படின்னு வேதத்துல எழுதியிருக்கு. உடைய சத்துருக்கள் உனக்கு எதிராக ஒரு வழியாய் புறப்பட்டு வருவார்கள், ஏழு வழியாய் ஓடி போவார்கள். அவனுக்கு விரோதமாய் ஒரு பாளையம் எழும்பினாலும், பாருங்க, தாவீது சொல்றாரு, எனக்கு விரோதமாய் ஒரு பாளையம் எழும்பினாலும் நான் பயப்பட மாட்டேன், நான் அசையாமல் இருப்பேன், நான் கர்த்தரை துதிப்பேன். அவர் அதை செய்தார். இல்லையா? தாவீது வந்து சும்மா வந்து சொல்லலை. கோலியாத் வந்து அவ்வளோ பெரிய அரக்கன். ஆஹ் ஏன் தெரியுமா கோலியாத்த தாவீது கொல்ல போனாரு? அவன் என் தேவனை தூஷித்தான். அவன் என் தேவனை தூஷித்தான். ஒருவேளை வேற ஒருவேளை தாயை தூஷித்திருந்தால் கூட தாவீதுக்கு அவ்வளோ கோவம் வந்திருக்குமான்னு தெரியல. பொதுவாக மனுஷங்களுக்கு நம்மளை யாராவது ஏதாவது சொல்லிட்டா கோவம் வந்துடும். ஆனால் தாவீதுடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கும்போது சவுல்லாம் தாவீதை கொல்றதுக்கு பார்க்குறாரு. ஆனால் தாவீதுக்கு அசரவே இல்லைங்க. அவர் என்ன பண்றாரு?
இஸ்ரவேலின் ராஜா ஒரு தெள்ளு பூச்சியை தேடுறதுக்கு வந்தீங்களா, சேனைகளோடு வந்தீங்களான்னு கேட்கிறார். அப்னேரை பார்த்து சொல்றாரு, உங்க ராஜா உங்க ராஜா விட்டுட்டியேப்பா, பாரு உங்க ராஜாவினுடைய ஈட்டி என் கையில இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அல்லேலூயா. அப்போ அந்த இடத்துல கூட தன்னை கொல்ல தேடுற அந்த சவுல் மீது அவர் வந்து எரிச்சலாகல, பதிலுக்கு கோபமாகல, பழி வாங்கல. சவுலும் யோனத்தானோ மகன், சவுலின் மகன் யோனத்தானோ போ போர்ல செத்து போன போது புலம்பி அழுகுறார் தாவீது. ஐயோ இப்படி வந்து ரெண்டு பேரும் செத்து போயிட்டாங்களே. நான் வாசிக்கிறேன், ரெண்டு சாமுவேல் ரெண்டாம் அதிகாரத்துல பயங்கரமா புலம்புறாரு பாருங்க. கொலையுண்டவர்களின் ரத்தத்தை குடியாமலும் பராக்கிரமசாலிகளின் நிணத்தை உண்ணாமலும் யோனத்தானுடைய வில் பின்வாங்கினதில்லை, சவுலின் பட்டயம் வெறுமையாய் திரும்பினது இல்லை. அல்லேலூயா. இப்படி விழுந்து போயிட்டாங்களே, உயரமான ஸ்தலங்கள்ல வெட்டுண்டு போயிட்டியே அப்படின்னு சொல்லி எதிரிகள் மரித்து போன செய்தியை கேட்டு அவர்களுக்காக ஒரு புலம்பலை பாடின ஒரு மனிதன் யார் அப்படின்னு கேட்டா அதுதான் தாவீது. இந்த தாவீதை கொல்றதுக்கு தேடுறான் சவுல். ஆனால் சவுல் செத்து போன போதோ தாவீது புலம்புகிறதை பார்க்கிறோம். அதே போல தாவீதுடைய குமாரன் அப்சலோம், அப்சலோம் வந்து தாவீதுக்கு விரோதமா எழும்பி அவ அருவருப்பான காரியங்களை எல்லாம் செய்து தாவீதுடைய இடத்தை பிடித்து கொண்டான். ஆனா அப்சலோமை பின்தொடர்ந்து போய் ஆஹ் தாவீதினுடைய தளபதிகள் அவங்கெல்லாம் வந்து அவனை வெட்டி போட்டாங்க. அவனை வந்து கொன்னு போடும்போது கொன்னு போட்ட போது ஓன்னு புலம்பி அழுறான், என் குமாரனே, என் அப்சலோமே. அப்ப தாவீதினுடைய தளபதி வந்து, இங்க பாருங்க, எவ்வளோ பெரிய காரியத்தை இன்னைக்கு செஞ்சிருக்கிறோம், எல்லாரும் அவங்கவுங்க உயிரை பணைய வச்சு எப்படிப்பட்ட ஒரு வெற்றியை கொடுத்துருக்குறாங்க, அழுதனை பார்த்துக்கோன்னு சொல்லி மிரட்டின பிறகுதான் தாவீது அமைதியாகிறார். இப்ப தாவீதுடைய இருதயம் எப்படி இருக்குன்னா, என்னை யாரும் என்ன செஞ்சுட்டு போட்டும்பா, என்னை கொல்லா கூட பர கொல்லணும்னு தேடினா கூட பரவாயில்ல, கர்த்தர் என் கூட இருக்கிறார், கர்த்தர் என்னை பாதுகாப்பாருங்கிற அந்த விசுவாசம் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் மனிதர்களை பகைக்கல. ஆனா கோலியாத்தை ஏன் கோலியாத்து மீது தாவீதுக்கு ஏன் அவ்வளவு கோபம் வந்தது அப்படின்னா, அவன் என் தேவனை நிந்தித்தான், அவன் என் தேவனை நிந்தித்தான். அல்லேலூயா. அப்ப கர்த்தர் மீது பற்றுதலா இருக்கிற ஒரு இருதயத்தை நம்ம தாவீதினிடத்துல பார்க்கிறோம். அதனாலதான் ஆண்டவர் சொல்றாங்க, ஈசாயின் குமாரனாகிய தாவீதை என் இருதயத்துக்கு ஏற்றவனாயிருக்க கண்டேன், என் இருதயத்தில் இருக்கிறது எல்லாம் அவன் செய்வான். தேவனுடைய இருதயத்தில் இருக்கிறதையெல்லாம் தாவீது செய்வான்.
பிரியமானவர்களே, இன்றைக்கு கர்த்தர் உங்களோடும் என்னோடும் பேசுகிற ஒரு காரியம் என்ன தெரியுமா? நம்ம நம்மளோட ஒரு ஆஃபீஸில் வேலை பார்த்தோம்னா மேலதிகாரியுடைய இருதயத்தில் இருக்கிற மாதிரி செய்யணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஒருவேளை ஒரு ராஜாவை போன்ற, அதாவது ஒரு ஒரு ஐஸ்வர்யவான், அதிகாரம் உடைய ஒரு மனிதர், அவர் நமக்கு தெரிஞ்சவரா பழக்கமானவரா இருந்தாருன்னா அவருக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் செய்யணும் சொல்ற நினைக்கிறோம் இல்லை? வானத்தை படைத்தவர், பூமியை படைத்தவர், அந்த அதிகாரியை படைத்தவர், அந்த ராஜாவை படைத்தவர், ராஜாக்களுக்கெல்லாம் ராஜா, தேவாதி தேவன், உங்களை என்னை நேசிக்கிறவர், உங்களுக்காக எனக்காக தன் ஜீவனை கொடுத்தவர், அவர் இருதயத்துல இருக்கிற மாதிரி, அவர் இருதயத்துக்கு பிடித்த மாதிரி, அவர் இருதயத்துல இருக்கிறதையெல்லாம் நான் செய்யணுமே, அவர் இருதயம் விரும்புற மாதிரி நான் இருக்கணுமேன்னு நம்ம நினைச்சு செய்தோம்னா அவர் நம்மளை என்ன மாதிரி ஒரு உயர் ஸ்தலத்துல வைப்பார் தெரியுமா? அவர் ஒரு நாளும் பொய் சொல்லுவதற்கு ஒரு மனிதன் அல்ல, மனம் மாறுகிறதற்கு மனுபுத்திரன் அல்ல. சொல்லியும் செய்யாதிருப்பாரா? வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரா? சங்கீதம் ஒண்ணுல நமக்கு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறாரே, என்ன கொடுத்திருக்கிறாரு? வாசிக்கிறேன். கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வது எல்லாம் வாய்க்கும். நம்ம என்ன ஆசைப்படுறோம்? அந்த பிஸ்னஸ் பண்ணாது வாய்க்கணும், அந்த வியாபாரம் பண்ணாது வாய்க்கணும், நான் ஒரு வேலை செஞ்சா அங்கே எனக்கு ஒரு ப்ரமோஷன் கிடைக்கணும், அதானே ஆசைப்படுறோம். செய்யறதெல்லாம் வாய்க்கணுமா? இந்த வசனத்தை ஃபாலோ பண்ணுங்க. இரவும் பகலும் அவருடைய வேதத்துல பிரியமா இருங்க, அவருடைய வேதத்துல தியானமா இருங்க. துன்மார்க்கருடைய ஆலோசனையில நடக்காதீங்க, பாவிகளுடைய வழியில நில்லாதீங்க. பாவிகள் பொய்யும் புரட்டும் பேசிட்டு மாய்மாலம் பண்ணிட்டு ஏமாத்திட்டு அந்த வழியில நி நிக்காதீங்க. துன்மார்க்கர் சொல்லுகிற ஆலோசனைப்படி நடக்காதீங்க, அதெல்லாம் தூக்கி தூர போடுங்க. பரியாசக்காரர் உட்கார இடத்துல கூட உட்காராதீங்க, யாரையும் கேலி பேசிடாதீங்க, யாரையும் பரியாசம் பண்ணிடாதீங்க, அவங்க உட்கார இடத்துல கூட உட்காராதீங்க. கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்த இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். இந்த வேதத்தை வாசிங்க, நேசிங்க, இதை உட்கொள்ளுங்க, இது மேல ஆசையா இருங்க, தியானமா இருங்க. அப்போ இந்த வார்த்தைகள் எல்லாத்தையும் ஆண்டவர் செய்வார், சொல்லியிருக்கிறார், செய்வார். ஆண்டவர்கிட்ட கேட்கலாம், நல்லா கேட்கலாம், சந்தோஷமா கேட்கலாம். ஆண்டவரே, நீங்க சொன்ன மாதிரி உங்க வேதத்துல தான் ஆண்டவரே பிரியமா இருக்கேன், தியானமா இருக்கேன், நான் வேதத்தின்படி நடக்க என்னை ஒப்பு கொடுத்துருக்கேன், எனக்கு செய்யுங்க ஆண்டவரேன்னு கேட்கலாம். கட்டாயம் செய்வார். சொல்லியிருக்கிறார்ல, செய்யாம இருப்பாரா? நீதிமான் பனையை போல செழிப்பான், பனையை போல செழிக்கும்படி செய்வார். இந்த உலகத்திலும் ஆசீர்வாதமாய் வைத்திருப்பார். ஒரு நாளிலே பரலோக ராஜ்யத்தின் ஸ்லாக்கியத்தையும் நமக்கு கொடுப்பார். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. God bless you. நாம் ஜெபிப்போம். ஒருவரும் சேரா ஒளியினிலே வாசம் செய்திடும் எங்கள் தேவனே, மனிதருள் யாரும் கண்டிரா மகிமை உடையவர் எங்கள் தேவனே, நீரே உன்னதர், நீரே பரிசுத்தர், நீரே மகத்துவர், உம்மை ஆராதிப்பேன். எல்ஒலாம் நீரே உமக்கு ஆரம்பமில்லையே, எல்ஒலாம் நீரே உமக்கு முடிவொன்றுமில்லையே, எல்ஒலாம் நீரே உமக்கு ஆரம்பமில்லையே, எல்ஒலாம் நீரே உமக்கு முடிவொன்றுமில்லையே. உம்மை கண்டவர் இல்லையே, உம்மை அறிந்தவர் இல்லையே, உம்மை புரிந்தவர் இல்லையே, உமக்கு உருவங்கள் இல்லையே. நீரே உன்னதர், நீரே பரிசுத்தர், நீரே மகத்துவர், உம்மை ஆராதிப்பேன். ரிபலகரதடகரபா ஓரிகல ஷாக்கரபல கரபாரி பலகரதடகரபா. ஆண்டவரே, நீரே பெரியவர், நீரே சிறந்தவர், நீரே உன்னதர். என்னுடைய வழிகள் உமக்கு பிரியமாயிருக்கணுமே, நான் உங்களை நேசிக்கணுமே. தாவீது எப்படி உம்மை நேசித்தார் ஆண்டவரே, உம் மீது வாஞ்சையாயிருந்தார் ஆண்டவர். மனைவியே தன்னை இகழ்ந்த போதிலும் அதுக்கு கூட அவர் கவலைப்படல ஆண்டவரே. தன்னை கொன்று போட்டும் போட்டு விடும்படி தேடின சவுல் மரித்த போது அவனுக்காக அழுதார் ஆண்டவரே.
ஆனால் உம்மை ஒருவன் தூஷித்த போதோ பொங்கி எழுந்தார் ஆண்டவரே. நாங்களோ எங்களைத்தான் அதிகமா நேசிக்கிறோம் ஆண்டவரே. எங்களை போல நாங்க பிறரை நேசிக்கல. எங்கள் தேவனாகிய கர்த்தராகிய உம்மிடத்துல நாங்க முழு இருதயத்தோட அன்பு கூறல. மன்னிங்க, மன்னிங்க, மன்னிங்கப்பா, மன்னிங்கப்பா. எங்களுக்காக உயிரையே கொடுத்த உம்மை நாங்கள் நேசிக்க, முழு இருதயத்தோடு நேசிக்க, உமக்காக எல்லாவற்றையும் செய்ய என்னை விட்டு கொடுக்கிறேன், எங்களை விட்டு கொடுக்கிறோம். சொல்லுவோமா? எங்களை விட்டு கொடுக்கிறோம் ஆண்டவரே, என்னை விட்டு கொடுக்கிற ஆண்டவரே, என்னை விட்டு கொடுக்காதவரே, இப்போ நான் என்னை விட்டு கொடுக்கிறேன். சகர பலகர தடகரபா துடி சகர தடகர சகர பலகரபா. இப்படி பாதத்துல என்னை அர்ப்பணிக்கிறேன், என்னை ஏற்றுக்கொள்ளுங்கப்பா. சொல்லுங்க, என்னை ஏற்றுக்கொள்ளுங்கப்பா. உமக்காக வாழ என்னை ஒப்பு கொடுக்கிறேன் நான். துதியும் கனமும் மகிமையுமக்கே செலுத்துகிறோம். மீட்பெரும் இரட்சகருமாயிருக்கிற எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபித்திருக்கிறோம். ஜெபம் கேளும் பதில் தாரும் எங்கள் நல்ல பரிசுத்த ஜீவனுள்ள ஜீவன் தந்த பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. Have a wonderful day.